2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பிரதமர் மோடியை மீண்டும் அழைக்கும் ஜெலன்ஸ்கி. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த பிரதமர் மோடியின் பங்களிப்பு தொடர்ந்து முக்கியத்துவம் பெற்று வருகிறது. 2022 பிப்ரவரியில் தொடங்கிய போர் இன்று வரை நடக்கிறது. ஆரம்பம் முதலே போரை நிறுத்த பிரதமர் மோடி தீவிர முயற்சி எடுத்து வருகிறார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு அமைதி வழியில் தீர்வு காண ஆதரவளிப்போம் என தொடர்ந்து கூறி வருகிறார். ஜூலையில் ரஷ்யா சென்ற அவர் அந்நாட்டு அதிபர் புதினை சந்தித்து இது தொடர்பாக பேச்சு நடத்தினார். ஆகஸ்டில் உக்ரைன் சென்ற மோடி ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். சமீபத்தில் அமெரிக்காவில் குவாட் அமைப்பின் உச்சிமாநாடு நடந்தது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அப்போதும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த பல நாடுகளின் தலைவர்களை சந்தித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறேன். இந்த சந்திப்புகள் ஆக்கப்பூர்வமாக உள்ளன. விரைவில் போர் நிறுத்தம் ஏற்படும் என நம்புவதாக மோடி கூறியிருந்தார். பிரதமர் மோடியின் முயற்சிக்கு அதிபர் ஜெலன்ஸ்கி உணர்ச்சி பொங்க நன்றி கூறினார். இந்த சூழலில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உக்ரைன் அதிபர் பேசியதாவது: ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாவது அமைதி மாநாடு நடத்த உலக நாடுகள் முன்வர வேண்டும். இது தொடர்பாக இந்தியாவுக்கு ஏற்கனவே அழைப்பு விடுத்துள்ளேன். இந்தியா மற்றும் பிற நாடுகள் இதில் ஒத்துழைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஜூன் 15, 16 தேதிகளில் சுவிட்சர்லாந்தில் முதல் உக்ரைன் அமைதி மாநாடு நடந்தது. இதில் இந்தியா உட்பட சுமார் 100 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஆனால் ரஷ்யா பங்கேற்காததால் மாநாடு பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. இந்த சூழலில்தான் விரைவில் இரண்டாவது மாநாட்டை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் திட்டமிட்டு வருகிறது.
இடி, மின்னல், பலத்த காற்றுடன் சென்னையை புரட்டி போட்ட கனமழை. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தது. இந்நிலையில் சென்னையில் நேற்று மாலை முதலே பரவலாக மழை பெய்தது. இரவிலும் மழை கொட்டி தீர்த்தது. சென்னையில் அம்பத்தூர், ஆவடி துவங்கி கிழக்கே பள்ளிக்கரணை, சோழிங்கநல்லூர், மேடவாக்கம், கிண்டி, வேளச்சேரி, மடிப்பாக்கம் வரையிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ததால் சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. பெரம்பூர் சுரங்கப்பாதையில் நீர் தேங்கிய காரணத்தால் மூடப்பட்டுள்ளதாக பெருநகர சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், பள்ளிக்கரணை, மேடவாக்கம், ஒட்டியம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. சென்னையில் பல பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் மக்கள் அவதியடைந்தனர். இந்நிலையில் சென்னையில் இன்று மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
மும்பையில் கொட்டி தீர்த்த கனமழை, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் நேற்று மாலை பேய்மழை கொட்டி தீர்த்தது. இதனால் மும்பை, தானேவில் இடியுடன் கூடிய கனமழைக்கான ரெட் அலர்ட்டும், பல்கார் மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. கனமழை காரணமாக நகரின் பல்வேறு பகுதி சாலைகளில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் தேங்கியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டது. தொடர் மழையின் காரணமாக சத்ரபதி சிவாஜி விமான நிலையத்திற்கு வரும் பல்வேறு விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அதேபோல இங்கிருந்து செல்லும் விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. நெரிசல் காரணமாக சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டதால் காட்கோபர் ரயில் நிலையத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே சமயத்தில் திரண்டனர். பொதுமக்கள் வீடுகளில் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாலின் இன்று டெல்லி பயணம், பிரதமரை சந்தித்து நிதி கோருகிறார். டெல்லிக்கு இன்று மாலை புறப்படும் முதல்வர் ஸ்டாலின் நாளை பிரதமர் மோடியை சந்தித்து தமிழகத்திற்கான நிதி நிலுவைகள் குறித்த கோரிக்கை மனு அளிக்கிறார். குறிப்பாக சென்னை மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட திட்டப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கும்படியும், சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கான மத்திய அரசு பங்கு நிதி ஒதுக்கப்படாமல் நிலுவையில் உள்ளது குறித்தும் பிரதமரிடம் விவாதிக்க உள்ளார். தமிழகத்துக்கான வரி நிலுவைகள், கடந்த ஆண்டு தென் மாவட்டங்களை புரட்டி போட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு நிதி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளையும் அவர் பிரதமரிடம் வலியுறுத்த உள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் தனது டெல்லி பயணத்தின் போது காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். இன்று மாலை 5:10 மணிக்கு சென்னையிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். டெல்லியில் அவரை தமிழக எம்பிக்கள் வரவேற்க உள்ளனர். தொடர்ந்து நாளை காலை பிரதமர் மோடியை சந்தித்து பேசும் முதல்வர் ஸ்டாலின் நாளை இரவு 8 மணிக்கு சென்னை திரும்புகிறார்.
ஜப்பான் இடத்தை பிடித்து சாதனை படைத்த இந்தியா, பவர்ஃபுல் நாடுகள் பட்டியல். ஆஸ்திரேலியாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் லோவி இன்ஸ்டிடியூட் என்ற ஆய்வு நிறுவனம் ஒரு ஆய்வை நடத்தியது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள சக்தி வாய்ந்த நாடுகள் எவை என்ற ஆய்வை நடத்தியது. America, India, Russia, China, Japan, Australia உள்ளிட்ட 27 ஆசிய பசிபிக் நாடுகளின் செயல்பாடுகள் கணக்கில் கொள்ளப்பட்டன. சர்வதேச அரசியல் அரங்கில் உள்ள சவால்களை சமாளித்து முன்னேறும் திறனை வைத்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, ராணுவத்தின் திறமை மற்றும் மற்ற நாடுகளிடம் உள்ள செல்வாக்கு ஆகியவற்றுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் சக்தி வாய்ந்த நாடுகள் என்ற பெயரில் பட்டியலை லோவி இன்ஸ்டிடியூட் வெளியிட்டுள்ளது. முதலிடத்தை பிடித்த அமெரிக்காவும் இரண்டாவது இடத்தை பிடித்த சீனாவும் சூப்பர் பவர் நாடுகளாக உள்ளன. மூன்றாவது இடத்தை இந்தியா பிடித்துள்ளது. நான்காவது இடத்தில் ஜப்பான், ஐந்தாவது இடத்தில் ஆஸ்திரேலியா, ஆறாவது இடத்தில் ரஷ்யா, ஏழாவது இடத்தில் தென்கொரியா, எட்டாவது இடத்தில் சிங்கப்பூர், ஒன்பதாவது இடத்தில் இந்தோனேஷியா, 10வது இடத்தில் தாய்லாந்து உள்ளன.
கடந்த ஆண்டு இதே பட்டியலில் இந்தியா 4வது இடத்தில் இருந்தது. ஜப்பான் 3வது இடத்தில் இருந்தது. இந்த ஆண்டு ஜப்பானை பின்னுக்கு தள்ளி 3வது இடத்திற்கு முன்னேறி இந்தியா சாதனை படைத்துள்ளது. இந்திய மக்கள் தொகையில் அதிக இளைஞர்கள் இருப்பதும் பொருளாதார செயல்பாடுகள் விரிவடைந்து கொண்டே போவதும் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணங்களாகும். இதன் மூலம் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் செல்வாக்கு உயர்ந்து முக்கிய சக்தியாக இந்தியா உருவெடுத்துள்ளது என மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் பெருமிதத்துடன் கூறியது. கோவிட் நோய் பரவலால் ஏற்பட்ட பின்னடைவுக்கு பிறகு இந்தியா வேகமாக பொருளாதார வளர்ச்சி கண்டு முன்னேறி வருகிறது. ஜப்பான் மற்றும் சீனாவில் முதியோர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இந்திய மக்கள் தொகையில் அதிக இளைஞர்கள் இருப்பது வரும் ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு கூடுதல் ஊக்கமளிக்கும் விஷயமாக இருக்கும். பணிபுரிவோரின் எண்ணிக்கையும் உயரும். அதுவும் இந்தியாவுக்கு சாதகமான அம்சமாக அமையும். தூதரக அளவிலும் பிராந்திய பாதுகாப்பிலும் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. குவாட் போன்ற அமைப்புகளில் இந்தியா இடம்பெற்றிருப்பது, பிராந்திய பேச்சுவார்த்தைகளுக்கு இந்தியா தலைமை வகிப்பது போன்ற காரணங்களால் இந்தியாவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்புக்காக ராணுவ ரீதியில் எந்த நாட்டுடனும் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அளவுக்கு இந்தியாவின் தகுதி உயர்ந்துள்ளது எனவும் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்ப்பு, மூவருக்கு NIA அதிகாரிகள் சம்மன். உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்தது தொடர்பாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சோதனை நடந்தது. சென்னை நாகர்கோவிலில் 11 பேரின் வீடுகளில் NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கட்டுக்கட்டாக பணம் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்களை கைப்பற்றினர். அவற்றை ஆய்வு செய்து வருகின்றனர். அதில் கிடைத்த தகவலின்படி 11 பேரிடமும் விசாரிக்க உள்ளனர். முதற்கட்டமாக சென்னையைச் சேர்ந்த மென்பொறியாளர் முகமது ரியாஸ், முகமது அலி உட்பட மூவருக்கு புரசைவாக்கத்தில் உள்ள NIA அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பியுள்ளனர். மழை வந்தா மட்டும்தான் தண்ணீர் திறப்பீங்களா? தமிழகத்துக்கு ஆண்டுதோறும் 177.25 TMC Kaveri நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வழங்க வேண்டிய நீரின் அளவை காவிரி மேலாண்மை ஆணையம் நிர்ணயம் செய்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் நீர் வழங்கும் தவணை காலம் துவங்கும். அதன்படி ஜூன் மாதம் 9.19 TMCக்கு பதிலாக 2.25 TMC மட்டுமே தமிழகத்துக்கு கிடைத்துள்ளது. ஜூலை முதல் கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தது. இதையடுத்து ஜூலையில் 31.5 TMCக்கு பதிலாக 96.5 TMCயும், ஆகஸ்டில் 45.9 TMCக்கு பதிலாக 78.3 TMCயும் தமிழகத்துக்கு திறக்கப்பட்டது. தற்போது தென்மேற்கு பருவமழை படிப்படியாக குறைந்து வருகிறது. இதையடுத்து தமிழகத்துக்கான நீர் திறப்பையும் கர்நாடகா குறைத்துள்ளது. நடப்பு செப்டம்பர் மாதம் 36.7 TMC நீரை திறக்க வேண்டும் என காவிரி மேலாண்மை ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. அதில் 23ஆம் தேதி வரை 28.1 TMC நீர் திறக்கப்பட வேண்டும். ஆனால் 24.2 TMC மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக 3.9 TMC நீர் நிலுவை வைக்கப்பட்டுள்ளது. மாதவாரியாக நீர் திறப்பை பின்பற்றாமல் வெள்ள காலங்களில் நீர் திறப்பை அதிகரிப்பதை கர்நாடகா வழக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் கர்நாடக அரசின் நடவடிக்கையை தமிழக அரசும் நீர்வளத்துறையும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றன.
சுங்கச்சாவடியை மூட வாய்ப்புள்ளதா? மத்திய அரசு சொல்வது என்ன? தமிழகத்தில் 6600 கிலோமீட்டர் நீளத்தில் தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ளன. இவற்றில் 65 சுங்கச்சாவடிகள் செயல்படுகின்றன. இதில் 22 சாவடிகள் நீண்ட காலத்துக்கு முன் அமைக்கப்பட்டவை. சாலை அமைப்பதற்கான செலவு தொகை வசூலான பின் சுங்க கட்டணம் 40% குறைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருந்தது. ஆனால் போக்குவரத்து அமைச்சகம் அவ்வாறு குறைக்கவில்லை. மாறாக ஒவ்வொரு ஆண்டும் கட்டணத்தை 10% உயர்த்தி வருகிறது. இதனால் போக்குவரத்து செலவு கணிசமாக அதிகரிக்கிறது. அதனால் விலைவாசியும் உயர்கிறது. சுங்கச்சாவடிகள் வாயிலாக வசூல் குவிந்தாலும் நெடுஞ்சாலைகளின் பராமரிப்பு திருப்திகரமாக இல்லை. தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் 150 விபத்து பகுதிகள் அடையாளம் காணப்படும். அவற்றை சீரமைக்கும் பணி நடக்கவில்லை. சாலை விபத்து மற்றும் உயிரிழப்பில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. செலவு செய்ததற்கு மேல் வருமானம் கிடைத்துவிட்ட சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் காலாவதியானதாக கருதி அவற்றை மூட வேண்டும் என மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரிக்கு தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வேலு கடிதம் எழுதினார். பார்லிமென்டிலும் சட்டசபையிலும் இப்பிரச்சினை பலமுறை எதிரொலித்தது. சுங்கச்சாவடிகளை முற்றுகையிட்டு பல கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த சூழலில் தமிழகத்தில் எந்த சுங்கச்சாவடியும் காலாவதி ஆகவில்லை என்பதால் எதையும் மூட முடியாது என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஆணையத்தின் தமிழக பிரிவு அலுவலர் வீரேந்திர சம்பியால் கூறியதாவது: சாலை பராமரிப்பும் மேம்பாடும் முடிவே இல்லாமல் தொடர்ந்து நடக்கும் பணிகள். அவற்றுக்கு நிதி தேவைப்படுவதால் சுங்க வசூலை நிறுத்தும் கேள்விக்கே இடமில்லை. நாடு முழுதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஒரே மாதிரியான விதிகள் உள்ளன. அதன்படி சுங்கச்சாவடிகளில் கட்டணம் குறைக்கப்படாது என மார்ச் மாதமே மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. தமிழகத்தில் சுங்கச்சாவடிகளை மூடவோ கட்டணத்தை குறைக்கவோ எந்த திட்டமும் அரசிடம் இல்லை என சம்பியால் கூறினார்.
RTO office ஜன்னல் வழியே வீசப்பட்ட லஞ்சப் பணம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே தூக்கனாம்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளது. டிரைவிங் லைசன்ஸ், வாகன தகுதிச் சான்று உள்ளிட்ட பல தேவைகளுக்காக அலுவலகத்திற்கு வருவோரிடம் லஞ்சம் பெறப்படுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக சேலம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சோதனையிட்டனர். பணியில் இருந்தவர்கள் யாரையும் வெளியே விடாமல் கதவுகளை தாழிட்டனர். 7 மணி நேரம் சோதனை நடந்தது. அலுவலகத்தின் அனைத்து இடங்களிலும் சல்லடை போட்டனர். அப்போது புகைப்பட அரங்கம், கழிவறை ஜன்னல்கள் வழியாக கட்டுக்கட்டாக பணம் வெளியே வீசப்பட்டு கிடந்தன. மொத்தம் 1,30,600 ரூபாய் கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டது. லஞ்ச ஒழிப்பு போலீசார் வருவதை அறிந்த RTO அலுவலர்கள் லஞ்ச பணம் தங்களிடம் இருந்தால் மாட்டிக்கொள்வோம் என பயந்து தூக்கி வீசியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக மேட்டூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் மீனாகுமாரி மற்றும் புகைப்பட அரங்க பணியாளர் ஜெயப்பிரகாஷ் ஆகியோர் மீது வழக்கு பதியப்பட்டது. விசாரணை நடக்கிறது.
மன உளைச்சலை ஏற்படுத்தினார். போலீஸ் மீது மோகன்ஜி புகார். பழனி பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த இயக்குநர் மோகன்ஜியை நேற்று முன்தினம் தனிப்படை போலீசார் கைது செய்து திருச்சி அழைத்து சென்றனர்.
கைது செய்யும் போது அதற்குரிய சட்ட விதிகளை பின்பற்றவில்லை என கூறி திருச்சி நீதிமன்றம் அவரை ஜாமீனில் விடுதலை செய்தது. அதைத் தொடர்ந்து பாமக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான பாலுவுடன் சென்னையில் உள்ள மாநில மனித உரிமைகள் ஆணையத்திற்கு வந்த மோகன்ஜி தான் கைது செய்யப்பட்ட போது மனித உரிமைகள் மீறப்பட்டதாக புகார் அளித்தார். காலையில் மகளை பள்ளி வாகனத்தில் அனுப்ப வந்த மோகன்ஜியை சீருடை இல்லாமல் வந்த போலீசார் கைது செய்தனர். அப்போது அவர் ட்ரௌசர் தான் அணிந்திருந்தார். ஆடை மாற்றவோ மனைவியிடம் தகவல் தெரிவிக்கவோ அனுமதிக்கவில்லை. எதற்காக கைது, எங்கு அழைத்து செல்கின்றனர் என்பதையும் சொல்லவில்லை. வழக்கறிஞரை தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்கவில்லை. ராயபுரம் அழைத்து செல்வதாக கூறி உணவு, தண்ணீர் கொடுக்காமல் திருச்சி வரை வாகனத்தில் அலைக்கழித்துள்ளனர். இவ்வாறு அப்பட்டமான மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாநில மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.